இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வேண்டுதலின் விளைவு. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 7 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கேட்டால் நிச்சயம் பெற்றுக்கொள்வோம். ஆனால் எதை கேட்க வேண்டும் என்பதுதான் பிரச்சனை. மத்தேயுவில் காணப்படும் பதில், கடவுள் நலமானவைகளை கொடுப்பார், எனவே எதை கேட்டாலும் கிடைக்கும் என்பதல்ல இங்கு பொருள். நாம் தெளிந்த பார்வை உள்ளவர்களாக, உலக பொருட்களுக்கு சேவை செய்வதை விட்டவர்களாக, இறையரசின் வருகைக்கான உழைப்பிற்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக வாழ்வதற்கு நமக்கு தேவையானவ இன்றியமையாதவ அருள்மிகு தூய ஆவியார். அவரது துணையை நாம் தேடினால் நாம் கேட்பது தரப்படும், இது உறுதி. தூய ஆவியாரை தயங்காமல் கடவுள் வழங்குகிறார். மனித உறவுகளில் நமக்கு தேவையானவற்றை உறவினரிடமும் நண்பர்களிடமும் நாம் கேட்கும்போது அவர்கள் தர வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோம். கடவுள் நம் தேவைகளை நிறைவேற்றுவது போல நாம் ஒருவர் மற்றவருடைய உண்மையான தேவைகளை நிறைவேற்ற முனைந்துவிட்டால் நீதி சட்டமும் இறைவாக்குகளும் தேவையில்லை என்ற நிலை உருவாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, இன்னும் வேண்டும், இதற்கு மேலும் வேண்டும் வேண்டும் என்பதற்கு அளவே இல்லை. ஆனால் இப்படி கேட்கும் போதெல்லாம் கொடுப்பதற்கு யார் இருக்கிறார்கள்? பெற்ற தாயும் உற்ற மனைவியும் கூட கேட்கும் போதெல்லாம் கேட்டதையெல்லாம் தரமாட்டார்கள். இயேசு நீ கேட்பதற்கு மேலாக இன்னும் அதிகமாக தருகிறார். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள் என்று இயேசுவின் அருள்வாக்கை தியானிப்போம். இத்தவ காலத்தில் நாம் அனைத்திற்கும் மேலாக இறைவனை தேடும் மனநிலை வளர்ப்போம். நாம் இந்த உலகில் பலவற்றை தேடி அலைகிறோம். பணம், பதவி, புகழ், உலக இன்பங்கள், பொழுதுபோக்கு என பலவற்றை தேடுகிறோம்.
அவற்றை கண்டடைந்தாலும் கூட அவற்றில் நாம் நிறைவு காண முடிவதில்லை. ஆனால் இறைவனை தேடி கண்டடைந்தாலோ நாம் அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம். கேளுங்கள், கொடுக்கப்படும். இறைவன் திருவுளம் என ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை கேட்க வேண்டும். தேடுங்கள், கண்டடைவீர்கள். உங்களை உங்களுக்குள்ளே தேடுங்கள். நான் யார்? எனக்கும் இறைவனுக்குள்ள தொடர்பு என்ன? தட்டுங்கள், திறக்கப்படும். உள்ளறையின் கதவினை தட்டி கொண்டே இரு. உனக்குள் நீ சென்று கொண்டே இருப்பாய். எனவே இத்தவக்காலத்தில் அதிகாலை நேரத்தில் இறைவார்த்தையில் நற்கருணையில் இயேசுவை தேடுவோம். பகலில் நமது பணியில், வேலைகளின் பரபரப்பில், அயலாருக்கு உதவும் வேளையில் ஆண்டவரை தேடுவோம். இரவில் அமைதியின் வேளையில் ஆண்டவரை தேடுவோம், கண்டுகொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனை நான் முதலில் தேடுகின்றேனா? இறை திருவுளத்தை கேட்டு அதன்படி செயல்படுகின்றேனா? கடவுள் என் தேவையை நிறைவேற்ற நான் பிறர் தேவையை மனம் வந்து நிறைவேற்றுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மையே முதலில் தேடவும், உமது திருவுளத்தை கேட்டு அதன்படி செயல்படவும், நீர் எங்கள் தேவையை நிறைவேற்றுவது போல நாங்கள் பிறர் தேவையை நிறைவேற்றவும் வரம் தாரும். ஆமீன்.